ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மார்ச் 1, 2025, இன்று சனிக்கிழமை. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 3. நம் உடலுக்குள் சுற்றி சுற்றி வருவது. ஒன்று சுற்றி சுற்றி வருதாம்ப்பா நம்ம உடம்புக்குள்ளே. என்னது அது? ரத்தம் போடலாமா? ரத்தம், சுவாசம். சுவாசம் வந்து ஓகே, அது கூட ரத்தத்தில் கலந்து உடம்புல எல்லா செல்லுக்கும் போகுது அப்படின்வாங்க. இது ரத்தம் வரலாம், சுவாசம் சொல்கிற வராங்களான்னு தெரியல, பார்த்துக்கலாம். சரிங்க, 4 மேலே இருந்து கேள்வி பார்த்தா தெரிஞ்சிடும். அவரது டேஸ் தடையற்ற பேச்சு பலரையும் வியக்க வைத்தது. தங்கு தடையற்ற பேச்சு சொல்லுவாங்களா, தங்கு தடை இல்லாமல்னு. ஸோ தங்குன்னு போட்டாச்சுன்னா ரத்தம் தான், சுவாசம் இல்லை. தங்கு. 3 வந்து உடலுக்குள் சுற்றி சுற்றி வர்றது வந்து ரத்தம். ரத்தம். 3 மேலிருந்து கீழ் ரேல ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். இவர்களின் ஆதரவை நம்பி தான் திரைப்படங்கள் உருவாகின்றன. ரசிகர்கள். சரி, கஹூன்னு இருக்குது. இது என்னப்பா ஹிந்தி வார்த்தை மாதிரி இருக்குது. கஹூ கஹூ என்னென்னு பார்க்கலாம். 8 இடமிருந்து வலம். சமீபத்தில் வெளியான சூர்யா நடித்த திரைப்படம். சூர்யா நடித்த திரைப்படம் பாய், அது பேர் கங்குவா. அது கங்குவாங்கிறதுக்கு பதிலாக கத்துவான்னு வைக்கலாம். படத்தில் ஒரே சவுண்டு. 9 மேலிருந்து கீழ் வான்னு ஆரம்பிக்குது. இளமை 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 எனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, இது வாலிப வயசு அப்படின்னு வரல வடிவேலு. இது வாலிப வயசு, அதுதான் அது வாலிபம், இளமைனா. கவன் வந்துருச்சு. 12. ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் இதில் சாக்பீஸால் எழுதிதான் ஆசிரியர்கள் பாடங்களை நடத்துவார்கள். கரும்பலகையில் எழுதுவாங்கல்ல, கரும்பலகை. இங்கே கையின்னு வருது, என்னென்னு பார்க்கலாம். 5 மேலிருந்து கீழ். என்ன கைப்பாது? மிக அதிகமான பணம், நிறைய பணம்ப்பா, அமௌண்ட் நிறைய வச்சுருக்கீங்களாம், அதுதான் சொல்கிறாங்க. மிக அதிகமான பணம், கை. என்ன கை? கையின்னு எப்படி சொல்லலாம் பணத்தை? தொகை சொல்ல வராங்களா? தொகை, என்ன தொகை? நீங்கள் இதை பார்த்துடலாம். கலித்தொகையா என்ன தொகைன்னு. ஏழிடமிருந்து வளம். ஸ்கூட்டர், மோட்டார் பைக் போன்றவை டேஷ் சக்கர வாகனங்கள். ஸ்கூட்டர் மோட்டார் பைக்லாம் வந்து இரு சக்கர வாகனங்கள். ரூ தொகை அப்படின்னு வருது. 5 மேலிருந்து கீழ். மிக அதிகமான பணம், மிக அதிகமான பணம் ரூ தொகைன்னு போட்டுடலாம். தொகைன்னா பணம், அது மட்டும் தெரியுது. டேஷ் தொகை, ருந்தொகை, பெருந்தொகை போடலாம். பெருந்தொகை அதான்ப்பா நீங்கள் பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வச்சுருக்கீங்கள, அந்த அமௌண்ட்டை தான் சொல்கிறாங்க. அப்படியே இதுக்கு போயிடலாமா?
10 இடம் இருந்து வலம் இருள முடியுது. செருக்கு, செருக்கு திமிர். செருக்குன்னா கர்வம், ஆணவம், திமிர். இருள முடியுதுன்னா திமிர். 2 மேலிருந்து கீழ் தீ இருக்குது. புதிய பாதையில் தொடங்கியவர். அந்த கோட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்படின்னா புதிய பாதையில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறார் அவர் வாழ்க்கையை. அவர் தான் வந்து பார்த்திபன். புதிய பாதை அவர் முதல் படம் பார்த்திபன். 11 இடமிருந்து வலம் பால முடியுது. வியாபாரத்தில் டேஸ் நஷ்ட கணக்கு இன்றியமையாதது. லாப நஷ்ட கணக்கு. சரி, அடுத்தது 6 இடமிருந்து வலம் இரு சீன் இருக்குது. அதனை இர்சின்னு பார்க்கலாம். முன்னேற்றம், முன்னேற்றத்திற்கு இன்னொரு வார்த்தை வளர்ச்சி. வளர்ச்சி. சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 1 மேலிருந்து கீழ் வேறு இருக்குது. கண்ணகி மணாளன். ஆஹா, கண்ணகியின் மணாளன் யார்? கோவலன். அவர் கோவலன் போட்டுடலாம். கோவலன். சரி, அப்படியே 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 இங்கே ஆரம்பிக்கலாமா? 13 மேலிருந்து கீழ். நாம் செய்யும் பாவ புண்ணியங்கள் டேஸ் அடித்த பந்து போல நம்மிடமே வந்து சேரும். இது சொல்லுவாங்களா, சுவரில் அடித்த பந்து நம்மக்கிட்ட திரும்பி வர மாதிரி பாவ புண்ணியமும் திரும்பி வருமாப்பா. சுவரில் அடித்த பந்து போல். தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சுவரில் அடித்த பந்து போல். ரீன்னு இருக்குது. 17 என்னென்னு பார்க்கலாம். இரண்டாவது ராசி மேசம். அடுத்தது ரிஷபம் தான். ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படியே ஃபாலோ பண்ணுவோம் தான். 14 மேலிருந்து கீழ் இம் இருக்குது. மரம் அறுக்க உதவும். மரம் அறுக்கிறதுக்கு ரம்பம் தான். ர இம் ப இம். 20 இம்ல முடியுது. டேஸ் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. இது பாட்டு இல்லை. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே, வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே, அம்மா எனும் மந்திரமே அகிலம் யாவும் வாழ்கிறதே, ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. என்ன படம்னு சொல்லுங்க கமெண்ட்ஸில். இது வாழும் அது. சரி, 19 பேல ஆரம்பிக்குது. ஆப்பிள், திராட்சை, மாதுளை போன்றவை. ஆப்பிள், திராட்சை, மாதுளைலாம் வந்து பழங்கள்.
15 மேலிருந்து கீழ் எங்கே இருக்குது? வானரம். வானரம்னா குரங்கு தான். 15 இடமிருந்து வலம் கூல ஆரம்பிக்குது. மிகவும் அச்சம் கொண்டதை டேஸ் நடுங்கியது என்று கூறுவதுண்டு. குலை நடுங்கியது என்று கூறுவதுண்டு. குலை நடுங்கி போச்சு அப்படின்னு வாங்கல, அதுதான் அந்த. 18 மேலிருந்து கீழ் இல்லை இருக்குது நடுவில். மானின் உடலில் உள்ளது, கோலத்திலும் உண்டு. ஓகேப்பா, புள்ளி புள்ளி மானை சொல்கிறார்கள். ஓகே, 18 பூல ஆரம்பிக்குது. அறிவு, அறிவுக்கு இன்னொரு வார்த்தை புத்தி தான். 16 மேலிருந்து கீழ் தீ இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். நடுப்பகலிலிருந்து மாலை வரை உள்ள காலம். மதியானத்துலேருந்து சாயங்காலம் வரைக்கும்ப்பா, அது மதியம், அதான் சொல்கிறாங்க. தீ இருக்குது, மதியம் போட்டுடலாம். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாகி விட்டது. நான் அப்படியே ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன், எதுவும் விட்டுருக்கேன்னான்ட்டு சரி பார்த்து கொள்கிறேன். இல்லை, எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. அவ்வளோதான். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் அப்படியே போகிற போக்கில் ஒன்று கொளுத்தி போடுவோம், சரியா? இப்போ ஹிந்தி சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்குல்ல, ஹிந்தி திணிப்பு நடக்கிறது அப்படின்ட்டு நம்ம தமிழ்நாட்டு அரசும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே மத்திய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து அதெல்லாம் கிடையாது, மும்மொழி கொள்கை கொண்டு வந்துடும், அது கொண்டு வரலன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து பணம் தர மாட்டோம், அதை கல்விக்கான தொகை இருக்குல்ல, உதவித்தொகை வந்து தரமாட்டோம் சென்ட்ரலில் இருந்து அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஹிந்தி வந்து கற்றுக்கணுமா இல்லை கற்றுக்க வேண்டாமா? மூன்றாவது மொழியாக ஹிந்தி இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அப்படியே உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பெரும்பான்மையான மக்கள் என்ன நினைக்கிறாங்க? ஹிந்தி கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களா இல்லை வேணாம் தேவையில்லை, இது தேவைப்படும் போது மக்கள் தானாகவே கற்றுக்குவாங்க, இப்போ வந்து மாணவர்களுக்கு அது ஒரு அதிக சுமை, தேவையில்லாமல் இல்லதுக்கு இன்னொரு மொழியை வந்து கற்றுக்கணும், தேவைப்பட்டால் கற்றுக்கலாம் தேவைப்படும் போது அப்படின்னு நினைக்கிறாங்களா? என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்ல வரீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. சரி, இன்று உங்கள் நாள், இந்த நாள் உங்களுக்கு மிக மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.